Welcome to Chendur Vasumathi Kitchen. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இது ஒரு noodles related, Chinese related recipe தானே. Noodles vegetable, more vegetable noodles recipe. அதாவது நிறைய வெஜிடபிள்ஸ் தான் நான் போடுவேன் எப்போதுமே நூடுல்ஸ் பண்ணும்போது. பசங்களுக்கு நூடுல்ஸ்க்கு ஈக்குவலாக வெஜிடபிள்ஸ் இருக்கும் என்னோடய எப்போதும் நூடுல்ஸ். இதில் கோஸ் எடுத்திருக்கோம். இது ஒரு சீஸ் கடைசியில் ஒரு ஸ்லைஸ் மட்டும் போடுறதுக்கு. இது பூண்டு ஒரு 10 சின்ன சின்ன பூண்டு, 10 பூண்டு, இஞ்சி கொஞ்சோண்டு துருவுனது, இது பன்னீர், அது தவிர கேரட்டு. அந்த நீளமாக போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். கேரட் ஒரு 3 கேரட், ஏன்னா என் பொண்ணு சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது கேரட்டும் கேபேஜும் தான் மெயின், அதனால் அதை கொஞ்சம் நிறைய போடுவேன். ஓகே, இது என்னென்னா அடுத்து நூடுல்ஸ் வேக வச்சுருக்கேன், அதுவும் பார்க்கலாம். நூடுல்ஸ் வேக வச்சு வச்சுருக்கேன், லைட்டாக உப்பு போட்டு. என்னென்னா இது சிறுதானிய நூடுல்ஸு தனியாக வாங்கியிருக்கோம். திணை நூடுல்ஸ் இப்போ தான் அவைலபிள் நிறைய இருக்கேன். இது திணை நூடுல்ஸு உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி பூண்டு போட்டிருக்கோம். பூண்டு எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். அடுத்தது இஞ்சி போட்டிருக்கு, நம்ம வச்சுருந்தோம்ல அந்த இஞ்சியும் போட்டோம். காஷ்மீரி சில்லி பவுடர், இந்த பேக்கெட் கூடவே ஒரு மசாலா கொடுத்தாங்க, ஆனால் நான் அது போடுறது கம்மியாக தான் போடுவேன், ஏன்னா அது கொஞ்சம் பசங்களுக்கு பிடிக்குதோ என்னவோன்ட்டு. நான் தனியாக கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் போட்டு அது சும்மா லைட்டாக டேஸ்ட்டுக்கு மட்டும் போடுறது தான். காஷ்மீரி சில்லி பவுடர் காரத்துக்கு அந்த மாதிரி போடுங்க. நான் அன்றைக்கி கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்கேன், நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். திருப்பி இது கலருக்காக அந்த தூள் அப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் அரைஞ்சதுக்கு அடுத்தது அது போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுப்போம், நல்லா மசாலா சேரட்டும். இந்த பூண்டும் இஞ்சியும் அந்த பொடிசு பொடிசாக அரைஞ்சி போட்டால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இது ஒரு தனி டேஸ்ட் வரும். அந்த வத்தல் தூளில் பூண்டு மட்டும் போடும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும் அதில். அடுத்ததாக கேபேஜ் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருந்தால் எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால் ஃபுல்லாக அப்படியே ரொம்ப ஒன்றும் வேகாமல் ஒரு அரை இதில் இருந்தாலே நல்லாயிருக்கும். அடுத்தது கேரட் போட்டிருக்கோம்.
அடுத்தது உப்பு போட்டிருக்கேன். இந்த காய்க்கு தேவையான உப்பு மட்டும், ஏன்னா அதில் ஏற்கனவே நூடுல்ஸில் கொஞ்சம் போட்டிருக்கோம், அந்த மசாலாலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் தான் போட போகிறோம். அந்த அவங்கள இதோட ஃப்ளேவருக்கு கொடுத்த அவங்க அந்த மசாலாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் காய்க்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அது உப்பு எல்லாம் சேர்ந்துட்டுருக்கு. ஒரு 2 நிமிஷம் அதை மூடி வச்சு லைட்டாக வேக வைக்கலாம். அந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக பன்னீரை இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன க்யூபாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அந்த பன்னீரை இதுலேருந்து பன்னீர் எடுத்து இதில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட சோயா சாஸு, அடுத்தது ஸ்பைசி ஸ்வீட் சாஸ் கிஷானோடது, அதுவும் சேர்த்துக்கலாம். 2 சாஸும் சேர்த்துட்டேன். சோயா சாஸ், அப்புறமா அந்த கிஷானோட ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி சாஸ் அதுவும் சேர்த்துட்டேன். அந்த பன்னீரும் நல்லா சேர்ந்துச்சு. சின்ன சின்ன க்யூபாங்கிறதுனால கொஞ்சம் உடஞ்ச மாதிரியும் இருக்குது. ஆனால் அது ஃப்ரை ஆன மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நூடுல்ஸையும் போட்டுட்டேன். நூடுல்ஸ் அதை வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி உள்ள. இதில் நீங்கள் ஆனியன் பதிலாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸ்ப்ரிங் ஆனியன் இன்னும் வாசனையாகவும் இருக்கும். ஃபைனலாக அந்த சீஸையும் போட்டுடலாம். இதில் ஒரு ஆப்ஷனல் இது இருக்குது, வெள்ளை எள். அந்த வெள்ளை எள் வந்து கொரியன் ரெசிபியில் எல்லாத்துலேயும் யூஸ்வலாக போடுவாங்க. நான் வந்து இதில் ட்ரை பண்ணுவேன், பசங்களுக்கும் பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக வெள்ளை எள், ஓகேங்களா.
அது ரிச் இன் கால்சியம் கூட. அதனால் சும்மா கொஞ்சம் தான் போட போகிறோம். அவங்களுக்கு கொரியன் இதில் எல்லாமே என்னென்னா ஜீசேம் ஆயில், அது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஃபினிஷிங்காக அந்த வெள்ளை எள் போடுவாங்க நிறைய ரெசிபியில். நான் இதில் ஃப்யூஷன் மாதிரி நம்மளோட அந்த இதை இதில் போட்டு பார்க்கலாமேன்னு போட்டு பார்த்துருக்கேன். பசங்களுக்கும் பிடிச்சது. கொஞ்சமாக மேலே அப்படி தூவி விட்டுட்டு சீஸை போட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக வெள்ளையில் தூவி விட்டு இறக்கிடலாம். சீஸ் போட்டாச்சு. அது அப்படியே ஹீட்டில் அது கொஞ்சமாக வெள்ளையில் அங்கங்கே தூவியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிச்சா சேருங்க, இல்லைன்னா விட்டுடலாம். Noodles ready. Rich vegetable noodles. என்னென்னா ஒரு வாய் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நூடுல்ஸ்க்கு ஈக்குவலாக காய் இருக்கும். கேபேஜுங்கிறதுனால தெரியல. கேபேஜு, கேரட்டு, இது கூட இன்னும் மற்றது எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். Rich vegetable noodles.